என்ன கோதாரிக்காரன் கோல் அடிச்சான், என்ன பலாயன்னு தெரியாது. ஆளை கா ஆரம்பிச்சுன்னா காணையும் இல்லை. சின்ன மலையா வர கிடக்குண்டைக்கு.
மச்சான்
என்னடா அது போத்திட்டு வராய்?
ஓத்திட்டு வரேன்டா. ஊட்டானா இரு ஊட்டானா இருந்த நீ எங்க இங்க பெய்த்திருவா என்ன ஏரியான்னு நானே வாரேன்டா நடந்து.
இப்ப அங்க உன்னை காணல. சரி கோல் அடிச்சான் கோதாரிக்காரன்.
ஆள்லேண்டா என்னன்றா மச்சான், கையில காய்ச்சல் இருந்தா தாவன்
ஆஹ் என்னத்துக்கு
ஆஸ்பத்திரி போடா. மூணு நாளா காய்ச்சல் விடுவதே இல்ல. சரியான காய்ச்சல், நாடு ஃபுல்லா காய்ச்சல் கிடக்குடா.
நாடு ஃபுல்லா காய்ச்சல் கிடக்கு, அது பிரச்சனை இல்ல. அப்ப கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் என்னத்துக்கு கட்டி வச்சிருக்கானு?
கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில போய் என்னடா செய்ய?
ஏன் அங்க மருந்து குளிச்ச ஒன்று தாரானு இல்லையா?
அந்த சோக கதை ஏன் மச்சான் கேட்காய். போன கிழமை மனுஷிக்கு சரியான காய்ச்சல், இந்த மனுஷிக்கு
போத்தாத போத்தாத ஆக்களுக்கு முன்னுக்கு
நடுக்குதுடா
மனுஷன் வேற மாதிரி நினைச்சிருவாண்டா பொம்பளை சொல்லி மானமரியா வைத்திரண்டு.
நடுக்குதுடா. என்னண்டா போன கிழமை மனுஷிக்கு காய்ச்சல் மச்சான், சரியான காய்ச்சல்.
ம் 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 ம்
சரியா அப்ப சரி என்று ஆஸ்பத்திரி போவோம்னு போட்டு நானும் கூட்டி எடுத்துட்டு ஆஸ்பத்திரி போனடா.
ம் ஆ ஆ
அங்க போனா மச்சான் அண்டே நாள் புள்ள இந்த தொழிலே காலி.
ஆஸ்பத்திரிக்கு போனதுக்கு உண்ட தொழில் ஃபுல்லா காலியானதுக்கு என்னடா சம்மந்தம்? என்னடா
அதெல்லாம் உனக்கு செல்லி விளங்காது.
சென்னா தாண்டா விலகு. சரி
என்ன நடந்தேன்னு சொல்ற கொஞ்சம் அங்க பாரு, அங்க பாரு, மேல பாரு, மேல அல்ல இல்ல இல்ல அப்படியே போவா போ.
வானம் தாடா தெரியுது.
அந்த போறேன் ஆஸ்பத்திரிக்கு நான் போறேன்னா நான் போயிட்டு இருக்கேன்.
போறேன்
ஆட்டு ஆமா டாக்டர்கிட்ட போறேன்னா ஆமா டாக்டர்கிட்ட போயிட்டே இருக்கேன். நல்லா பாத்துக்கா. அந்த போறேன் அந்த போறேன், நல்லா பாத்துக்க நல்லா பாத்துக்க நல்லா. காலையில ஒன்பது மணிக்கு வர வேண்டிய டாக்டர் பதினொன்றே காலாவிச்சு. இன்னமும் பாராறு தான்டாப்பா, இன்னமும் பாராறு தான். சேர் எப்போ வருவாரண்டு அவன்கிட்ட கேட்டோன்னு அவனில் சொல்றாள், சேர் வருவார் இருக்கிலீரி போவலி போ. என்ன கதரா இது, இருக்கிலீரி போவலி போண்டா. அப்ப ஏழை பாலையில எல்லாம் எப்படி இந்த மருந்து எடுக்கிறேன்? சார் வாராரா சார் வாராருப்பா, நம்ம முதலாவது ஆள் காட்டிட்டு போக வேண்டியதுதான்.
நல்ல தாய் கேம்.
சார்
தள்ளி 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 நீங்க தள்ளி. என்ன வருத்தம்?
என்னண்டா சார்,
கைய தொட கைய பிடிக்கப்படா சரியா? தள்ளி இருக்கணும். உங்களோட ஸ்டேட்டஸ் என்ன, என்ன ஸ்டேட்டஸ் என்ன? தள்ளி தள்ளிறீங்க, பின்னி தள்ளி. என்ன வருத்தம்?
இது மூணு நாளா சரியான காய்ச்சல் சார்.
என்ன வருத்தம்? காய்ச்சல் தானே?
ஓ ஓ சார், இந்த சரியான இருமலாவும்
காய்ச்சல் தானே?
இருமலா?
ஓ
இருமல் தானே? வேற?
சரியான இந்த ராவையில் ராவையில் சார் ஒரு சாய் நடுக்கம் சார். இந்த கொஞ்சம் பா பா
தள்ளி இருங்க, தள்ளி இருங்க, கொஞ்சம் தள்ளி இருங்க. நடுக்கம் அவ்வளவுதானே?
ஓ
வேற என்ன?
அவ்வளோதான் சார்.
அங்க போய் எடுத்துட்டு போங்க மருந்து.
காலையில் ஒம்பது மணிக்கு வர வேண்டிய நீங்கள் பதினோரு மணிக்கு தானே சார் வந்திருக்கிறீங்க.
அதெல்லாம் கேட்கப்படா, நான் பெரிய அதிகாரிப்பா.
சரி சார்.
ஆ யாரு புக் பண்ணிருக்கா? ஆ அண்ணா அண்ணா சரி சரி சரி. அஞ்சு பேரு புக் பண்ணிருக்க. அஞ்சு பேரையும் நாம கால் பண்ணி வர வைக்கணும் இப்ப. ஹலோ காதர் நானா, எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் தான் டாக்டர் பேசுறேன். ஓ நீங்க என்ன புக் பண்ணிருக்கீங்களே ஆறு மணிக்கு, நான் அஞ்சு மணிக்கே வந்துட்டேன். நீங்க பொறுமையா எல்லாம் சாப்பிட்டு போட்டு பொறுமையா வாங்க, சரியா? உங்களை புக் பண்ணி வச்சுக்கிட்டானே வாங்க, உங்களை செக் பண்ணுவோம், சரியா? சரி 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 சரி. ஊராக்களுக்கும் கால் பண்ணித்தான் நாம வர வைக்கணும். இப்ப அவோட நலன் தான் நமக்கு தேவை. ஆ காதல் நானா வாங்கல, நீங்க இருங்க, இப்படி பக்கத்துல வாங்க.
ஆ டாக்டர்
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
ஆ நல்லா இருந்தா இன்னாட்டி ஏன் வாரீங்க காதல் நானா? உங்களுக்கும் மருந்து தந்துதான் நான் சுகப்படுத்துறதுக்கு இருக்கேன். நல்லா இருக்கு உங்களோட உடம்பு திடகாத்தமா, அதெல்லாம் பரவாயில்ல.
காய்ச்சல் காய்ச்சல் காரணம் தொடாதீங்களே சார். எங்கட பாக்டீரியா எங்கட பாக்டீரியா உங்களுள்ள சொத்திட்டேன்டா.
நாம நாங்க அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நீங்க அப்படி எல்லாம் நினைக்க வேணாம்.
ஆ
டாக்டரும் நீங்களும் நானும் சகோதரம் மாதிரி, சரியா?
ஆ ஆ நோயாளியும் பேஷண்ட்டுமா?
நோயாளியும் பேஷண்ட் நான்.
ஆ அப்ப சார் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
என்ன
காலத்தால உங்களோட ஆஸ்பத்திரிக்கு நான் வந்தேனே, அங்க அங்க நீங்க அரசாங்கத்துல பாப்பீங்க இல்லவா,
ஆஸ்பத்திரி வந்தீங்களா?
ஒரு புடவை துண்டால போத்திட்டு வந்தேனே, உங்களோட கையோல்பம் தொட்டதுக்கு பாக்டீரியா சாப்பிட்டுற மாதிரி செஞ்சீங்க. அது என்ன சார் அரசாங்க ஆஸ்பத்திரி என்றா ஒரு மாதிரியா? என்ன காய்ச்சலா? ஆ சளியா? ஆ ரெண்டு களி துண்டோட தந்து எடுத்துட்டு போ ரெண்டு செல்றீங்களே சார். ஏழை பாளையில எங்களை மாதிரி ஆட்கள் ஏழை பாளையில உங்கள்கிட்ட வாரம் என்னத்துக்கு அரசாங்கத்திட்ட வாரம் இல்ல தன்மையில வாரம் சார். நீங்க தான் சார் ஒழுங்கு எங்களை ஒழுங்கா பார்த்து மதிச்சு எங்களை என்ன செய்யணும், நல்ல முறையில கவனிச்சு எங்களுக்கு நல்ல குளிச்ச முறையை தந்து எங்களை அனுப்பணும் சார். எங்கள்கிட்ட பண வசதியா இருக்கு உங்களை மாதிரி ஆட்கள்கிட்ட வாரத்துக்கு. அரை பிரைவேட்டுக்கு வந்தோடனே காதன்னா எப்படி இருக்கிறீங்க, நல்லா இருக்கிறீங்களா, மூத்த துறாவுறீங்களே, இந்த பாக்டீரியா உங்களுக்கு தொத்திராதா?
செல்லுங்களேன், நீங்க நியாயத்தை செல்லுங்களேன் சார். அரசாங்கமும் உங்களுக்கு சம்பளம் தானே சார் தருகுது. அப்ப எங்களை மாதிரி ஏழை பாளையலுக உங்களுக்கு உங்கள்கிட்ட வார அரசாங்கம் உங்களை என்னத்துக்கு படிக்க வைக்குது? எல்லாம் இலவசமா தந்து படிக்கிறீங்க, எல்லாம் செய்யறீங்க. எங்களுக்கு உதவி செய்யறதுக்கு தான் எங்கட வருமானத்துல இருந்து உங்களுக்கு நாங்க சம்பளம் தந்துட்டு இருக்கோம். எங்களை மாதிரி ஏழை பாளையிலையும் கொஞ்சம் நினைச்சு பாருங்க.
காதலானா கொஞ்சம் நிப்பாட்டுங்க.
ஆ
இப்ப நீங்க உங்களுக்கு என்ன வருத்தம்?
என்ன வருத்தம் தான் காலத்தால அம்மா திறம் சென்னனே கொஞ்சமாச்சும் காதுல வாங்கினீங்களா நீங்க? அரசாங்கத்தை விட்டு போட்டு பிரைவேட்டுக்கு உங்கள்கிட்ட காசு வருமென்று வந்த உடனே அப்ப அரசாங்கம் என்ன நெல்லி சோத்துக்கு அவங்களை எல்லாம் வச்சிருக்கி? நல்ல சோறு நல்ல சம்பளம் தானே அரசாங்கம் தருகுது. மற ஏன் எங்களம்மா ஏழை வாழ்க்கையில விளையாடுறீங்க சார்? ஆ இனிமேலாச்சும் கொஞ்சம் சிந்திச்சு ஏழை பாளையில் கஷ்டத்துல வரும் மருந்துகள் எடுக்கிறது, காய்ச்சல் வருத்தம் அதில் பார்த்துக்கிறது கொஞ்சம் நல்லா நடங்க சார். இப்படி கஷ்டப்படுத்துறதால தான் நாங்க எல்லாம் இல்லாத ஏழையெல்லாம் கடன் பட்டு அங்க பிரைவேட்டுக்கு போறோம். நீங்க எல்லாம் சரியா இருந்தா என்னதுக்கு சார் காசெல்லாம் நஷ்டப்படுத்த அணியா நமக்கு? இனிமேலாச்சும் திருந்துங்க சார். வாரம் சொல்லிட்டு போதா உங்களுக்கு புக் பண்ணு ரெண்டாயிரம் ரூபாய் கட்டி.
காசு வாட்டிட்டீங்களா?
அப்ப என் காசை பத்தி எங்க வைக்கான் பாத்தியா மச்சான்? விலகுதடா, இதுதான்டா நடந்து. இதுக்கு தாண்டா மக்கள் எப்ப பார்த்தாலும் அரசாங்க ஆஸ்பத்திரிக்கு போகாமலுக்கு பிரைவேட் ஆஸ்பத்திரி போற காரணம் இதான். பாத்தியா கர்மக்காரர்கள் செய்யற வேலையை பாத்தியா?
என்ன கஷ்டத்தை படுத்திக்காயிடா. ஆனடா, இப்ப மனுஷிக்கு நல்லம்மா உண்டு, மனுஷிக்கு நல்லம்மா.
ஆ மனுஷிக்கு பரவாயில்ல மச்சான், இப்ப நாளும் போடலண்டா எப்படியும் பத்து நாள் போகலுக்கு மருது. பாத்தியா காய்ச்சி இருந்தா தாடா ஆஸ்பத்திரி போறேன்டா.
ஏச்சையும் கொண்டு வரல. இந்த இந்த இருந்து டக்குன்னு ஓடி வர எடுத்து இந்த இருந்து வர டக்கு.
வாடா எடுத்துட்டு வாடா. அரசாங்க ஆஸ்பத்திரிக்கு போனா என்ன நடக்குன்னு இப்ப இவனுக்கு விளங்கிருக்கு. அரசாங்க ஆஸ்பத்திரியில ஒழுங்கா இருந்தா நாங்க ஏன்டா போறோம்?